ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 4ஆம் தேதி மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விஜய்க்கு வந்து இப்போ டவுட் வந்துருச்சு, நிவின் தான் ஒருவேளை யமுனாவோட லவ்வராக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நிவின் வேறு நேற்று கடுப்பேற்றி விட்டு போயிடுறாரு இல்லையா? கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ண உங்களுக்கே மச்சினிச்சி மேலே அக்கறை இருக்கும்போது எனக்கு அக்கறை இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. எப்படியாவது இந்த நிவினை வந்து கட் பண்ணி விடணும், காவிரி லைஃப்பில் இனிமேல் இந்த நிவின் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து யோசிக்கிறாரு. அதே சமயம் யமுனாவை வந்து விரும்புறது நிவினையான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ யமுனாவை பார்க்கறதுக்காக போகிறாரு ரூமுக்கு. யமுனாட்ட வந்து பேச்சு கொடுக்குறாரு. காவேரி எங்கே அப்படின்னதும், இல்லை நான் தூங்கணும்னு சொல்லிட்டு அக்காவை வெளியில் வெயிட் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்போ நீ தூங்குமா, நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை மாமா சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போது வந்து காவேரிக்கும் உனக்கும் இருக்கிற கோல்டு வார் அப்படியே தான் இருக்கு இல்லையா, காவேரி இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்காம தானே அவளை வெளியில் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லும்போது வந்து யமுனா வந்து பேசுறதுக்கு தயங்குறாங்க. சொல்லு அப்படி என்னதான் பிரச்சனை உனக்கும் காவேரிக்கும் சொல்லு, நான் சால்வ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதான் நான் சொன்னேனே மாமா, அக்கா வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தா, ஆனால் இப்போ வந்து அதை மறக்க சொல்லி சொல்கிறா, இப்போ என்னால் அதை எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஸோ அப்போ நீ வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்ணுற, அவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு உங்கள் அக்கா சொல்லியிருந்தா இப்போ முடியாதுன்னு சொல்கிறா அதானே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அந்த பையன் யாருன்னு சொல்லு, நான் வந்து வேணா அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யமுனா வந்து சொல்கிறதுக்கு தயங்குறாங்க. அப்புறம் டக்குன்னு விஜயே வந்து சொல்லிடுறாரு, நிவின் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே யமுனா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் இது வந்து கெஸ் பண்ணது தான், எப்போ வந்து போலீஸ் வந்து விசாரிக்கும் போது நிவின் வந்து தடுமாறினானோ எனக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு அது நிவின் தான் சொல்லிட்டு, சொல்லு அப்படி என்னதான் இப்போ நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லும் போது, ஏன் நிவின் வந்து உன்னை வேணான்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறாரு. யமுனா வந்து சொல்ல தயங்குறாங்க. ஆனால் விஜய் வந்து எப்படி அவங்க கிட்ட பேசி பதில் வாங்கணுமோ அந்த மாதிரி வந்து வாங்கிடுறாங்க. அப்புறம் யமுனா வந்து சொல்கிறாங்க, இல்லை நிவின் வந்து வேற ஒரு விஷயத்த, அதுவும் நடக்காத நடக்கவே சாத்தியப்படாத ஒரு விஷயத்த வந்து நினச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அவர் ஒரு பொண்ணை வந்து விரும்பினாரு, அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் வந்து அந்த பொண்ணை வந்து மறக்கவும் மாட்டேன்றாரு, அந்த பொண்ணு திரும்பி வருவாங்கன்ற ஹோப்பில் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து நிவின் வந்து கேட்குறாரு, என்ன அந்த பொண்ணு என்ன காவேரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ மாமா அப்படின்றாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், அதுதான் வந்து ராகினியும் அவங்க அப்பாவும் வந்து ரிசப்ஷன்லேயே வந்து படம் போட்டு காட்டினாங்களே, அப்போ நிவின் லவ் பண்ண பொண்ணு காவேரி தானே, ஆனால் காவேரி வந்து திரும்ப லைஃப்குள்ளார வருவான்னு சொல்லிட்டு நிவின் வந்து எப்படி நம்புறான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நிவின் வந்து பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவர் வந்து ஒரு பக்கா ஜென்டில்மேன், அவருக்கு வந்து யாரோ ஹோப் கொடுத்துருக்காங்க, அந்த ஹோப்னால தான் இவர் வந்து இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாருன்னு சொல்லிட்டு யமுனா வந்து சொல்கிறாங்க. அந்த ஹோப்பை யார் கொடுத்துருப்பாங்கன்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கேட்குறாரு. ஆனால் மனசுக்குள்ளார நினச்சிக்கிறாரு, அந்த பைத்தியக்காரத்தனமான ஹோப்பை நான் தானே கொடுத்து தொலைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாரு. அப்புறம் வந்து இல்லை காவேரி அக்கா வந்து ஹோப் கொடுத்துருப்பாளோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லும்போது, அப்போ வந்து நிவினை வந்து நீ அவ்வளோ தூரம் நம்புற, அதாவது நிவின் வந்து ஒரு ஜென்டில்மேன், அவர் தப்பு பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு, ஆனால் உங்கள் அக்கா மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்குறாங்க. இல்லை, நான் வந்து நிவின் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்கிற வரைக்குமே எங்கள் அக்காவை வந்து நான் ரொம்ப தான் நம்பினேன், நீங்களும் அக்காவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நினச்சேன். ஆனால் நிவின் வந்து எப்போ இந்த விஷயத்தை வந்து சொன்னாரோ அதுக்கப்புறம் தான் நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் அக்கா வந்து இப்போ ஏதோ ஒரு குழப்பத்தில் வந்து இருக்கான்னு எனக்கு வந்து தோணுது. ஆனால் அந்த குழப்பம் என்னன்னு எனக்கு வந்து தெரியல. அநேகமாக அக்கா ஹோப் கொடுத்ததுனால தான் நிவின் வந்து இந்த மாதிரி சொல்கிறாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து சொல்கிறாங்க, இப்போ என்கிட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்லு, இப்போ என் கூட உங்கள் அக்கா இருக்கிற லைஃப்பில் வந்து பிரச்சனை இருக்குன்ற மாதிரி அவள் ஏதாவது சொல்லியிருக்காளா, இல்லை என்னை பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்காளா, நிவினை பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவங்க தயங்குறாங்க. உண்மையை சொல்லு யமுனா அப்படின்னு சொன்னதும், இல்லை நான் அக்காட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி எவ்வளவோ தூரம் பேசி பார்த்துட்டேன், நிவினோட விஷயம் வந்து முடிஞ்சு போன சாப்டரு, நான் அந்த என் மனசில் வந்து துளி கூட இப்போ அந்த நினப்பே கிடையாது அப்படின்னு அக்கா சொல்லிட்டா அப்படின்னதும் இவருக்கு அப்போ தான் நிம்மதி பெருமூச்சே வருது, அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்மளோட லைன் வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஆனால் இந்த நிவின் வந்து தேவையில்லாமல் நடுவில் வந்து ஹோப்பை வளர்த்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணுறதுக்காக இப்போ யமுனாவுக்கு வந்து இவர் ப்ராமிஸ் பண்ணி தராரு. உங்கள் அக்கா உனக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸை வந்து நான் வந்து நிறைவேற்றி வைக்கிறேன், நிவினை வந்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு. அது எப்படி மாமா முடியும், நிவின் தான் அவரோட முடிவில் வந்து தெளிவாக இருக்காரு அப்படின்னதும், விடு இப்போ வந்து என்னை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து யமுனாட்ட சொல்லிட்டு மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிறாரு. இப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஒரு கான்ட்ராக்ட் வந்து இத்தனை பேரோட எமோஷனில் வந்து விளையாடுன்றது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த பிரச்சனை ஒரு பக்கம் எப்படியாவது சால்வ் பண்ணிடலாம், ஆனால் இப்போ தான் என்னன்றது தெரிஞ்சு போச்சுல்ல, இப்போ எனக்கு வந்து ஹோப் வந்துருச்சு, இந்த பிரச்சனையை வந்து நான் சால்வ் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு இவர் வந்து நம்பிட்டு இருக்காரு. அதே சமயம் ராகினி வந்து எதுக்கு காவேரி அவசரமாக வீட்டிலேருந்து ஓடினாங்க, ஆனால் உங்கள் வீட்டில் எல்லாரும் சாதாரணமாக இருக்காங்க, அப்போ வந்து உங்கள் அண்ணன் விஜய் எங்கன்னு தாத்தாட்ட கேளு அப்படின்னு சொல்லி அஜய் வந்து தாத்தாட்ட கேட்டு ஃபார்ம் ஹவுஸில் இருக்காங்கன்னு சொல்லி, ஆனால் யமுனா வந்து வீட்டில் இல்லையேன்னு சொல்லிட்டு இப்போ எப்படியாவது வெண்ணிலாவை கண்டுபிடிக்கணும், விஜய்க்கும் காவேரிக்கும் ஏதோ இஷ்யூ இருக்குது, இந்த டைமில் வந்து கண்டிப்பாக வெண்ணிலா உள்ளே வந்தால் கண்டிப்பாக காவேரி வந்து இந்த வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அதுக்கு முன்னாடி யமுனாவும் காவேரியும் உண்மையாகவே எங்கே இருக்காங்கன்றதையும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ராகினி ஒரு பக்கம் உண்மையை வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நல்லா பரபரப்பாகவே போயிட்டுருக்கு. என்னெல்லாம் நடக்க போகுது இப்போ? நிவின் பாவம், அவருக்கு வந்து தேவையில்லாமல் ஒரு ஹோப்பை கொடுத்த விஜய் இப்போ யமுனாவுக்கு அதே ஹோப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் இவர் எப்படி சால்வ் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். காவேரி மனசுல நிவின் இல்லைன்னு தெரிஞ்சாவே போதும், நிவின் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவரே வந்து ஒதுங்கிடுவார். விஜயும் காவேரியும் சேர்றதுக்கு அவரே கண்டிப்பாக ரீசனாக இருப்பார். ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.